Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இது மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் 100 மடங்கு சக்தி வாய்ந்தது. இந்த சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு 12 ராசிக்காரங்களும் நீங்கள் செய்ய வேண்டிய தானமும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களும் என்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய தானமும் பலன்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, பௌர்ணமியில் என்ன தானம் உங்களோட ராசிக்கு பண்ணலாங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமியானது நாளை நாள் வருது. இந்த நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய வழிமுறைகளும் எந்த தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. சித்ரா பௌர்ணமியான நாளை நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் மறக்காமல் இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் விதியானது மாறும். அதாவது இந்த பௌர்ணமியில் நீங்கள் செய்யக்கூடிய தானத்தினால உங்களோட ராசிக்கு விதி மாறும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு உங்களோட ராசிக்கு அதை பண்ணுங்கள். சித்ரா பௌர்ணமியை பற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிறப்பாக சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமி வந்து சித்திரை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் பௌர்ணமி இது. அதனால் இந்த பௌர்ணமி வந்து சிறப்பானதாக சொல்லப்படுது. ஆக்சுவலி சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் அவதரித்ததாக சொல்லப்படுது. அவருக்காக இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய பாவ கணக்குகள் குறைந்து புண்ணிய கணக்குகள் அதிகமாகும். அதனால் இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். மற்ற மாதங்களில் பௌர்ணமி வரும், ஆனால் மற்ற மாதங்களில் பௌர்ணமி வந்து இவ்வளோ பிரகாசமாக இருக்காது. சித்திரை பௌர்ணமியில் நிலவு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சித்திரை பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமிங்கிறதுனால தான் சித்திரை பௌர்ணமியில் எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடு செய்யப்படும். பெரிய பெரிய கோவில்கள்லேருந்து சின்ன கோவில் வரைக்கும் எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடு இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்யப்படும். ஸோ இந்த பௌர்ணமியில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்களோட சக்திக்கு தகுந்தவாறு தானங்கள் செய்தால் இந்த மாதிரியான பலன்கள் பெறலாம் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன தானம் செய்யணும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பௌர்ணமியில் இன்னொன்று ஒன்று என்னென்னா, பால் அபிஷேகம் வந்து பொதுவாக செய்கிறது ரொம்ப விசேஷம். அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து எண்டில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டியது என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
மேஷ ராசிக்காரங்க நீங்கள் இந்த நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்து ஏழைகளுக்கு சாம்பார் சாதம் தானமாக கொடுக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு இந்த ஒரு தானம் நீங்கள் செய்தீங்கன்னா அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக குலதெய்வத்தை வழிபாடு செய்து ஏழைகளுக்கு சாம்பார் சாதம் தானமாக கொடுக்கணும். அதுவும் ஒரு 10 பேருக்கு கொடுக்கணும். அப்போ தான் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகும். அப்புறம் ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டியது என்னென்னா, வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்கள் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்களுக்கு கல்கண்டு சாதத்தை சாதமாக வந்து அவங்களுக்கு தானம் கொடுக்கணும். அதாவது கல்கண்டு சாதம் செய்து அந்த சாதத்தை தானமாக கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசி பெறணும். அப்படி நீங்கள் பெற்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடையில்லாத முன்னேற்றம் ஏற்படும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த சித்திரை பௌர்ணமியில் அதை செய்ய பாருங்கள். கல்கண்டு சாதம் செய்கிறது ரொம்ப ஈஸி. அதை நீங்கள் செய்து நீங்கள் கொடுத்தாவே உங்களுக்கு கோடி புண்ணியம். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் நீங்கள் இந்த சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு நடராஜர் வழிபாடு வந்து செய்யணும். நடராஜர் வழிபாடு செய்ததோடு மட்டும் இல்லாமல் ஏழை மாணவர்கள் இருக்காங்கல்ல, அப்படி ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு இந்த நாளில் பணம் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய நோட்டு புத்தகம் பேனா கொடுக்கணும். இந்த மாதிரி அவங்களுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு தடையில்லாத முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்லப்படுது. அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது இதுதாங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க நீங்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு பண்ண வேண்டியது என்னென்னா சத்யநாராயண பூஜைங்க. சத்யநாராயணருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்து பச்சரிசியால் செய்த உணவை வந்து இந்த நாளில் தானம் செய்யணும். இதை நீங்கள் இந்த நாளில் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வறுமையெல்லாம் நீங்கி செல்வமானது சேரும். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதை நீங்கள் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி செல்வத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசியில் பிறந்தவங்க நீங்கள் சித்திரை பௌர்ணமியில் பண்ண வேண்டியது என்னென்னா சிவ வழிபாடு. சிவ வழிபாடு இந்த நாளில் செய்வதோடு தந்தை மற்றும் வயதில் ரொம்ப முதிர்ந்த பெரியவர்கள் இருக்காங்கள்ல, அவங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அதை கேட்டு இந்த நாளில் நிறைவு செய்யுங்க. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாசி பெற முடியும். அதனால் கோடி புண்ணியம் உங்களுக்கு தேடி வரும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க தந்தை மற்றும் வயது முதிர்ந்த பெரியவர்களுடைய விருப்பங்களை நிறைவு செய்ய பாருங்கள். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நீங்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு பண்ண வேண்டியது என்னென்னா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறது. பெருமாளை வழிபாடு செய்து ஏழை நோயாளிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான மருந்து மாத்திரையை இந்த நாளில் வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் ஒன்று பண்ணிங்கன்னா உங்களுடைய லைஃப் மாறும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நிம்மதியான வாழ்வு இந்த ஒரு தானம் செய்கிறதுனால கிடைக்கும் என்பது உறுதியாக உங்களுக்கு கூறப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு துலா ராசி. துலா ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டியது இந்த நாளில் என்னென்னா, செந்தாமரை பூவில் அமர்ந்த மகாலட்சுமி இருக்காங்கள்ல, அவங்கள வழிபாடு செய்யணும். அவங்கள வழிபாடு செய்து ஏழை எளியவர்களாக கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த ஏழை எளியவர்களுக்கு சக்கரை பொங்கலை இந்த நாளில் தானமாக செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு மன அமைதியானது ஏற்படும். மனதில் ஒரு விதமான தெளிவும் பிரகாசமும் முழுசாக உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் எந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் இந்த நாளில் பண்ண வேண்டியது என்னென்னா முருகன் வழிபாடு. முருகனை வழிபாடு செய்து இந்த நாளில் பசுமாட்டுக்கு 9 மஞ்சள் வாழைப்பழத்தை தானமாக தரணும். ஏழை எளியவர்களுக்கு இல்லை, பசுமாட்டுக்கு அந்த மாட்டுக்கு 9 மஞ்சள் வாழைப்பழம் தானம் செய்தீங்கன்னா வறுமை நீங்கி செல்வமானது சேரும். அதனால் மறக்காமல் இந்த பரிகாரம் செய்து உங்களோட லைஃப்பில் புண்ணியத்தை தேடிக்குங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் இந்த சித்திரை பௌர்ணமியில் எந்த வழிபாடு செய்யணும்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யணும். அவருக்கு ரொம்ப பிடித்த பானகத்தை படைத்து அவரை வழிபாடு செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் வளர்ச்சி கூடும். அப்புறம் நீங்கள் இந்த நாளில் பண்ண வேண்டியது மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரண அன்பளிப்பாக தர்றது. இந்த அன்பளிப்பு நீங்கள் தர்றதுனால உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வெற்றியானது பெற முடியும். அதனால் நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் இந்த தானம் வந்து பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த சித்திரை பௌர்ணமியில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, சிவன் கோவிலில் மூலஸ்தானத்தில் எரியக்கூடிய விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்குக்கு தேவைப்படக்கூடிய நல்லெண்ணெயை தானமாக தரணும். நீங்கள் இந்த நாளில் சிவபெருமான வழிபாடு செய்யணும். அவர் வழிபட்டு அவருடைய கோவிலுக்கு நல்லெண்ணெயை தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட காரியம் கைகூடி வரும். ஸோ மறக்காமல் இதை செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்க நீங்கள் இந்த சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா வராகர வழிபாடு வந்து செய்யணும். வராகர வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற முதியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பராமரிக்கக்கூடிய இல்லங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த இல்லங்களுக்கு இந்த நாளில் உணவு உடை தானம் தர வேண்டும். இந்த உணவு உடை தானம் தர்றதுனால மன நிம்மதி உங்களுக்கு கெட்டும். அதனால் இந்த தானத்தை வந்து இந்த நாளில் செய்திடுங்க. அப்புறம் ஃபைனலாக மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்க நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்யணும். பைரவர் வழிபாடு செய்கிறதோடு விவசாயிகளுக்கு தேவையான தானம் செய்யணும். விவசாயிகளுக்கு தேவைப்படக்கூடிய விதை, உரம், விவசாய தளவாட பொருள் இந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். இதை நீங்கள் இந்த நாளில் செய்தீங்கன்னா உங்களுடைய பாவம் நீங்கி கூடுதல் நன்மை உண்டாகும். ஸோ அதனால் மீன ராசிக்காரங்க இந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க.
அவ்வளோதாங்க. இந்த சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு சித்திரை பௌர்ணமியில் உங்களோட ராசிக்கு வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.